Jai Sai Ram, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபது. பண்டரிபுரத்தில் பண்டரிநாதனாக. பண்டரிபுர நதிக்கரையில் எப்போதும் போலவே ஒரு நாள் ஸ்ரீ சுவாமிகள் ராஜூரில் இருந்து திடீரென மறைந்து பண்டரிபுரத்தில் உள்ள சந்திரபாகா நதிக்கரையில் தென்பட்டார். அப்போது அந்த நதியில் வெள்ளம் பிரவாகம் எடுத்து வந்தது. படகு சவாரிக்கு அனுமதி இல்லை. எப்படிப்பட்ட வெள்ளமாக இருந்தாலும் ஸ்ரீ சுவாமிகளை என்ன செய்துவிட முடியும்? அந்த வெள்ளப்பெருக்கின் மீது தன் பாதுகைகளோடு நடந்து சென்று அக்கரையை அடைந்தார். இந்த காட்சியை பார்த்த பண்டரிபுர மக்கள் அனைவரும் அவரை பலவாறு போற்றி துதித்தனர். இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற போது ஸ்ரீ சுவாமிகள் ராஜூரில் தங்கியிருந்தார். இருப்பினும் அவர் பண்டரிபுரத்திலும் காணப்பட்டார் என்று சிலர் கூறுகின்றனர். வயதான பக்தருக்கு பண்டரிநாதனாக காட்சியளித்தல். யாத்ரீகர்கள் கூட்டம் ஒன்று சந்திரபாகா நதிக்கரையில் தங்கியிருந்தனர். அவர்களுள் பாண்டுரங்கன் மீது அதீத பக்தி கொண்ட சோம்நாத் என்ற பெயருடன் ஒரு வயதான வார்க்கரி இருந்தார். கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவரால் சுவாமி தரிசனத்திற்கு செல்ல முடியவில்லை. சுவாமி மகராஜ் அவர் முன் விட்டல் பாண்டுரங்கனாக காட்சியளித்தார். இதை கண்டவுடன் பெரியவர் திக்குமுக்காடி போனார். தேஜசுடன் கூடிய உருவத்தில் தன் பண்டரிரங்கனை கௌபீனம் அணிந்து கொண்டு நீளமான கைகள் கால்களுடன் பார்த்தவுடன் அவர் மூர்ச்சையடைந்தார். ஸ்ரீ சுவாமி தன் சொரூப தரிசனத்திலிருந்து சாதாரண நிலைக்கு திரும்பினார். அவர் சோம்நாத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு, உன் பாண்டுரங்கனை உன் உள்ளம் நிறையும் அளவுக்கு தரிசனம் செய்தாயா என்று கேட்டார். சோம்நாத் புவா என்ன கூறுவது என்று தெரியாமல் வாயடைத்து நின்று கொண்டிருந்த போது ஸ்ரீ சுவாமி மகராஜ் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அதே யாத்ரீக குழு சில நாட்களுக்கு பின்னர் மங்கள்வேடாவுக்கு சென்றபோது சோம்நாத் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பதிலாக பண்டரிநாதனை கண்டார். அவர் அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை.
இனி தன் மீதமுள்ள வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ சுவாமிகளுக்கே சேவை செய்யலாம் என்று முடிவு செய்து அங்கேயே தங்கிவிட்டார். ஒன்பது ஆண்டு காலம் சேவை செய்த பின்னர் மங்கள்வேடாவில் அவர் உயிர் பிரிந்தது. இந்த நிகழ்ச்சிகளோடு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் முதல் கட்ட சரித்திரம் நிறைவடைகிறது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நிகழ்த்திய லீலைகள் அனைத்தையும் ஒரு மாயாஜாலங்கள் என்ற பாணியில் புரிந்து கொள்ளக்கூடாது. அவை அனைத்தும் ஏதோ ஒரு உள்ளர்த்தத்துடன் நிகழ்த்தப்பட்டன. ஓர் அவதாரம் ஏதோ ஒரு காரணத்திற்காக பூமியில் உதித்துள்ளது என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக அவை அனைத்தும் நடந்தேறின. மேலும் அவர் எந்த இடங்களுக்கு முதலில் சென்றார் என்கின்ற வரிசையை யாராலும் சரியாக குறிப்பிட முடியவில்லை. சில சமயம் அவர் பல இடங்களிலும் ஒரே நேரத்தில் தோன்றி லீலைகள் புரிந்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. பின்னர் ஸ்ரீ சுவாமிகள் மங்கள்வேடா என்கின்ற இடத்திற்கு கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டில் வந்தடைந்தார். இங்கு பனிரெண்டு ஆண்டுகள் தங்கியிருந்து பல லீலைகள் புரிந்திருக்கிறார். அவற்றை தொடர்ந்து வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.